வருஷம் போட தானே வந்திருக்கிறோம்.
வாங்க எல்லாரும்.
நான் யாரு?
இடத்துல ஏன் இங்க வர்ற? கீழே கீழே விழுந்துட்டீன்னா தெரியுமா? உன்னை யார் நிக்கிறது தெரியுமா? ஏய், மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டுனா என்ன பண்றது?
நல்ல வெயில் இது.
இதை யாரு பிள்ளை இருக்க போக சொன்னது?
யாருன்னு தெரியுதாத்தா? யாரு உங்க பேர சொல்றது?
உட்கார்ந்து.
நான் கழுத்தூரில் இருந்தேன்னா இங்கே நல்லூர் வந்துட்டேன். வந்து அழைச்சிட்டு வந்துட்டாங்க, வந்துட்டேன். இங்கே எல்லாம் சௌகரியமாக இருக்குங்களே, பிள்ளை குட்டியெல்லாம் சௌகரியமாக இருக்கா.
சமைச்சு சாப்பாடு கொடுக்க வர்ற, சாப்பாடு கொடுத்துட்டு வர்ற வழியில எங்கள் ஆத்தாவை பார்க்க வந்தோம். எங்கள் ஆத்தா இந்த வயசுக்கும் போய் உட்காந்து இந்த வெயிலில் பிள்ளை எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா எவ்வளோ திறமையாக சுறுசுறுப்பாக இருக்குன்னு பார்த்துங்க.
ரெண்டு நாளைக்கு ஒண்ணா
அப்பையிலேருந்து ஜாலியான ஆளு.
இந்த சாப்பிடுற இது என்னத்தா?
ஏத்தா ஆனந்தி, அதான் ராசம்மா, ராசம்மா, என்ன பண்ற?
பிள்ளை இருக்கிறத பத்தியா?
யாருன்னு தெரியுதாலையா?
ஆ? தெரியலையே யாருன்னு.
என்ன புள்ள இருக்கிற, ஏதா புள்ள இருக்கிற ஆள் தெரியலங்கிற நீ?
அவன் வரப்ப பாருங்க எப்படி ஒட்ட தொடச்சாரு. வா, தெரியுதா யாருன்னு? பாருங்க, ஆத்தா எப்படி புள்ள அறுத்துருக்காங்க பாருங்க. 100 வயசு ஆகுது, இன்னமும் பாருங்க வீட்டுல இல்லாம வயக்காட்டுல வந்து புள்ள அறுக்க வந்துடுறாங்க பாருங்க.
ஏத்தா?
பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காங்க.
ஆ, நல்லா இருக்கும். நீ முடியாத நேரத்துல ஏன் இங்க வர்ற?
போத்தா, போத்தா.
கீழே கீழே விழுந்துட்டீன்னா தெரியுமா? உன்னை யார் நிக்கிறது தெரியுமா? ஏய், மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டுனா என்ன பண்றது? முன்னாடி போவா. வா. புடிச்சுக்கிட்டு நான் வாங்கங்க.
வருஷம் போட தானே வந்திருக்கிறோம்.
வாங்க எல்லாரும்.
நான் யாரு? நீங்களும் நான் இல்லையா? போங்க.
சித்தி.
வருஷம் போட வந்தாக்க வீட்டுல இருக்க மாட்டீங்க. கையை விட்டுட்டு போ ஆனந்தினி.
எப்படி வந்துச்சு பையன் கையை பிடிச்சுக்கிட்டே வருது?
அது வந்துடும். எப்படி இருக்கு? கண்ணு தெரியாதுங்குது, கண்ணு தெரியலங்குது. நான் அது சரி, சரி, இது அதானே எடுத்துட்டு போயிருக்கு.
இது கான்ட்ராக்டர் தான் இது.
அதான்.
நல்ல வெயில் இது.
இதை யாரு பிள்ளை இருக்க போக சொன்னது?
என்ன அண்ணி கேட்குறாங்க? என்ன? என்ன அண்ணி கேட்குறாங்க யாரு என்னன்னா மோகன் பொண்டாட்டி.
தாத்தா.
அம்மா, போயிட்டு வாம்மா.
சாம்பார்.
மாப்பிள்ளை வீடு பார்க்க போயிருக்காங்க.
இங்க வா.
சமைச்சு சாப்பாடு கொடுக்க வர்ற, சாப்பாடு கொடுத்துட்டு வர்ற வழியில எங்கள் ஆத்தாவை பார்க்க வந்தோம். எங்கள் ஆத்தா இந்த வயசுக்கும் போய் உட்காந்து இந்த வெயிலில் பிள்ளை எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா எவ்வளோ திறமையா சுறுசுறுப்பாக இருக்குன்னு பார்த்துங்க. ஏ, ரசம்மா! ஐயக்கா.
யாரு தெரியுதாத்தா? யாரு உங்க?
ஆ.
பேர சொல்றது.
ஆ.
ரெண்டு
நாங்க ரெண்டு பேரும் அப்பையிலேருந்து ஜாலியான ஆளு.
இந்த சாப்பிடுற இது என்னத்தா? ஏத்தா, இந்த சாப்பிடுற இது என்ன? இந்த மஞ்சையா இருக்கா தெரியுதா இது என்ன கலரா இருக்குன்னு?
என்னன்னு சொல்லுவோம்.
உங்க அப்பாவும் இந்த தாத்தாவும் ஒரே சைஸ்.
தெரிய மாட்டாங்க.
இங்க இரு. உங்க அப்பாவும் இந்த தாத்தாவும் ஒரே சைஸ்.
அம்மா, அம்மா.
வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்படியே விசுக்கு விசுக்கு நடந்து காலையிலே ரெண்டு வாளி ரெண்டு தூக்கிட்டு
நல்லா இருக்கிறியா?
தண்ணி கொஞ்சம் கொண்டு வா சித்தி. தண்ணி எங்க இருக்கு? ஏன் சாம்பார் உள்ளது?
ரெண்டு வாளியை தூக்கிக்கிட்டு வருவாரு. யாயா அப்படின்ட்டு ரெண்டாந்து இந்த பயலுகளுக்கு வாங்கிட்டு வருவாரு.
இது யாருமா? இது யாரு? பேத்தியா? யாரு பொண்டாட்டி?
பெரிய. நான் கழுத்தூரில் இருந்தேன்னா இங்கே நல்லூர் வந்துட்டேன். வந்து அழைச்சிட்டு வந்துட்டாங்க, வந்துட்டேன். இங்கே எல்லாம் சௌரியமாக இருக்குதுங்களே, பிள்ளை குட்டியெல்லாம் சௌரியமாக இருக்கா, நல்லா இருக்குதுங்களே. நான் இப்போ வந்துட்டேன்.
சரி வா, கெழுவத்தூர் போவோம்.
போவோம்.
ஆ, கெழுவத்தூர் போமா?
ஆ?
கெழுவத்தூர் போமா தா?
எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. எல்லாம் நல்லா இருங்க அப்படின்னு பாய் சொல்லுங்க.
எல்லாம் நல்லா நல்லா இருக்கிறாவோ.
இந்த வெயில்ல போய் பிள்ளை இருக்கிறியா? என் முக பேர ரிப்பர் அடிக்கிறதுக்கு போய் பிள்ளை இருக்கிறியா?
நான் சொன்னால அவளால நான் போனேன். அதுக்கு அவளா போயிட்டா. இந்த வயசுல ஆயும் இல்லாத, அப்பனும் இல்லாத, யாரும் கிடையாத, அனாதையா இருக்கிற. நான் போனாலும் அங்கே தானே போகணும்னு தான் கச்சாடு இப்போ அவளா.
இங்க இருக்கிற, அதனாலதான் நாங்க வரல கெழுவத்தூர் அப்படிங்கிறாங்க.
மூணு முட்டு தள்ளும்.
அத்தா, சாப்பிட்டுட்டு பத்திரமா இங்க இரு. வெயில்ல எல்லாம் பிள்ளை இருக்க போவாத, வெயில் சரிஞ்சு போய் பிள்ளை இருக்கலாம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நாங்க கிளம்பவா?
ஆ.
வரியா கெழுவத்தூர்? கெழுவத்தூர் நான் கிளம்புறேன்.
போவோம், போ.
ஆ?
போவோம்.
நான் இப்ப போறேன், மத்தியானம் சமையல் இருக்கு எங்களுக்கு.
போறீங்களே?
ஆ, நான் போறேன். நீ என்ன பண்ற, வர்றியா?
வாரோம், வாரோம்.
ஏன்?
மனசு மனசு எல்லாம் வர வர போங்க.
ஆ.
பேத்தி கல்யாணம் முடிச்சு தான் வரியா?
பேத்திக்கு என்ன மாப்பிள்ளை வந்துருச்சா?
ஆ?
பேத்திக்கு மாப்பிள்ளை வந்துருச்சா?
பேத்தியா?
ஆ.
எங்க இருந்து?
இங்க.
தெரியுமா தெரியாதா? மால் பார்க்கறது தெரியாது.
பேத்தி கல்யாணம் எல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் வாங்க.
இருக்கிறியாம்மா? நாங்க போயிட்டு வரோம்.
எங்க?
வீட்டுக்கு போறோம். கெழுவத்தூருக்கு.
ஆத்தா, பத்திரமா வீட்லயே இருங்க. எங்கேயும் வெயில எல்லாம் போகாதீங்க. நாங்க போயிட்டு வாரோம்.
இருமா பத்திரமா.
ஆத்தா, கிளம்ப வேணாம். நான் போறேன் வீட்டுக்கு. போய் மத்தியானத்துக்கு சமைக்கணும்.
போயிட்டு போறேன், போறேன்.
நான் போறேன் வீட்டுக்கு.
ஆ?
நான் கெழுவத்தூர் போறேன், கிளம்புறேன்.
ஆ, போயிட்டு வரேனுங்க.
போயிட்டு வந்து சாப்பாடு ஒண்ணு கொடுத்துட்டு நாங்க இப்ப கிளம்புறோம். சரி, இரு.
அத்தா, அத்தா, கிளம்புறோம், போயிட்டு வர்றேன்.
போயிட்டு வாங்க.
சரி.
போயிட்டு வா, போயிட்டு.